வணக்கம். திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய யாமம் ஒரு வாசனை திரவியத்தை பற்றி ஒரு ந- ஒரு புதினம் எழுதி எழுதியிருக்கிறாரு. இந்த வாசனை த திரவியத்தை தயாரித்த குடும்பம் கோடீஸ்வர குடும்பமாக இருந்திருக்கு. பின்னாட்கள் அது எப்படி சதஞ்சு போச்சு, இந்த சென்னையை ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இந்த நகரத்தை உருவாக்குனாங்க, இதை விலைக்கு வாங்கினாங்களா, யார்கிட்டேருந்து வாங்கினாங்க, எப்படி வாங்கினாங்க, அதற்கு காரணம் யார் என்ற ஒரு ஒரு நீண்ட வரலாற்றையும், பத்திரகிரி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் உருவாக்கி அந்த பத்திரகிரியுடைய உறவுகளையும் அதனுடைய சிக்கல்களையும் பத்திரகிரி கடைசியில் என்ன ஆகிறான் அப்படின்ற விஷயத்தையும் ரொம்ப அழகாக கையாண்டிருப்பார். அதே நேரத்தில் ஒரு துறவியை பற்றியும் ஒரு கதையை கொண்டு போயிருப்பார். அதே நேரத்தில் சென்னை இங்கிருந்து சென்னையிலிருந்து இந்தியா முழுவதும் அளக்கக்கூடிய பணி இங்கே தான் மேற்கொள்ளப்பட்டது. அதை பற்றியும் ரொம்ப தெளிவாக, ரொம்ப அழகாக, ஆழமாக எல்லாருக்கும் புரியும்படி வெ விறுவிறுவிறுன்ற இந்த நான் இந்த புதினம் போகும். இதை படித்து பாருங்கள், அதை அனுபவிங்க. நன்றி.